மகளிர் உரிமை தொகை பெற நாளை முதல் விண்ணப்பம் விநியோகம் செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்துக்காக மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பெண்கள் 1,14,00,000 பேர் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றனர். இன்னும் சிலர் தகுதி இருந்தும் இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பித்து காத்து கிடக்கின்றனர். இதைத் தொடர்ந்து இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் வழங்கப்படும். மேலும் இத்திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் 3 மாதத்தில் ரூபாய் 1000 உரிமைத் தொகை தரப்படும் என சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார். இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை பெற நாளை முதல் விண்ணப்பங்கள் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உள்ள தன்னார்வலர்கள் மூலம் விண்ணப்பம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. 3 மாதங்களுக்கு நடைபெறும் இப்பணிகள் சுமார் 1 லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுவர் என தகவல் வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தில் கேட்கப்பட்டிருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் சரியான விவரங்களை நிரப்ப வேண்டும். சிறு தவறு இருந்தால் கூட உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம். எனவே மிக கவனமாகவும் பொறுமையாகவும் விண்ணப்பத்தை நிரப்புங்கள். விண்ணப்பிக்கும் மகளிர் தங்களின் பெயர், ஆதார் அட்டை எண், ரேஷன் அட்டை எண், தொலைபேசி எண், தற்போது அவர் வசித்து வரும் வீட்டின் முகவரி, அது சொந்த வீடா வாடகை வீடா என்ற விவரம், திருமண நிலை, வங்கியின் பெயர், கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண், மின் இணைப்பு எண், கேஸ் புக் ரசீது உள்ளிட்ட விவரங்களை வழங்க வேண்டும். இதனால் இந்த விவரங்களை ஒரு வெள்ளை தாளில் சரியாக நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். இது மட்டுமின்றி ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வங்கி பாஸ்புக், மின் இணைப்பு ரசீது உள்ளிட்ட ஆவணங்களை ஜெராக்ஸ் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் கேஸ் புக் ரசீதையும் கூட ஜெராக்ஸ் எடுத்துக் கொள்ளுங்கள். இவற்றுடன் ஒரிஜினலையும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது நீங்கள் கொடுத்திருக்கும் மொபைல் எண்ணுக்கு மெசேஜாக வந்துவிடும்.